ஆம் சபாநாயகர் அவர்களே, பிரதி சபாநாயகர் அவர்களே, விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்களுக்கெண்டா இது வந்து சரியாமல் இருக்கலாம் என்றால் அவர் எதிர்கட்சி அரசியல் எதிர்ப்பு அரசியலையே நாட்டம் கொண்டிருக்கின்றவர்களுக்கு இது சம்பந்தமாக விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கலாம். இருந்த போதிலும் கூட நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். இந்த வரவு செலவு திட்டம் என்பது இலங்கையில் இருக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைவரும், அது மாத்திரமல்ல இருக்கின்ற ஊடகங்களா அனைவருமே இந்த வரவு செலவு திட்டம் என்பது மக்களுக்கான வரவு செலவு திட்டம் என கூறுகின்ற ஒரு வரவு செலவு திட்டமாகும். அந்த வகையில் எனக்கும் பெருமையாக இருக்கின்றது, எங்களுக்கும் பெருமையாக இருக்கின்றது, எங்களுடைய அரசாங்கத்துக்கும் பெருமையாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் நான் இன்றைக்கு விசேடமாக நான் இருந்து பேசக்கூடிய விஷயங்களில் முக்கியமான விஷயமாக நான் எடுத்துக்கொள்ள இருந்தேன். என்றால் விசேடமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுது கூடுதலாக வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்றோம். அதே நேரத்தில் இன்றைக்கு விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்களில் வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசுவது குறைவாக காணக்கூடியதாக இருக்கிறது. அவர்களும் கூட இது சம்பந்தமாக அந்த மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுகின்றார்களா என்று பார்க்கின்ற பொழுது கேள்விக்குறியான விடயமாகவே இருக்கின்றது. ஒரு விடயம் இருக்கின்றது கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கும் கூட நன்றாக தெரியும். இன்றைக்கு தமிழ் மக்கள் விசேடமாக இந்த விசேடமாக இந்த கார்த்திகை மாதம் என்பது முக்கியமான மாதம். அது மாத்திரமல்ல, இந்த இந்த மாதங்களில் தான் விசேடமாக மாவீரர்களை நினைவு கூறுகின்ற மாதம். அது மாத்திரமல்ல, விசேடமாக வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் தாங்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற மாதம். அப்ப அந்த மாதத்தில் இருந்து கொண்டு நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு பல தசாப்தங்களுக்கு முன்பு இருந்து இந்த நாட்டுக்கு ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் அல்லது தமிழ் மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என போராடிய இளைஞர்கள் அல்லது போராடிய மக்கள் எதிர்பார்த்தது என்ன, அவர்களுடைய எதிர்பார்ப்பு, அவர்களுடைய ஆசைகள், அபிலாசைகள் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்ற போது தான் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், விசேடமாக விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அங்கு இருக்கின்ற மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும். அந்த அந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக வேண்டி அவர்கள் போராடி இருந்தால் இன்றைக்கு அந்த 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 இளைஞர்களுடைய அல்லது அந்த மக்களுடைய கனவினை நனவாக்குகின்ற செயற்பாடுகளை எந்த ஒரு தமிழ் கட்சியாவது, எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதியாவது அன்றைய காலகட்டங்களில் அன்றைய இளைஞர்கள் யுவதிகள் செய்த அர்ப்பணிப்பு தியாகங்களை செய்கின்றார்களா, புரிகின்றார்களா என்று பார்க்கின்ற பொழுது கேள்விக்குறியான விடயங்கள். அது மாத்திரமல்ல, அன்றைக்கு அவர்கள் எதிர்பார்த்த இன்றைக்கு இந்த வடகிழக்கு பிரதேசம் என்பது இன்னைக்கு எங்களுக்கு இருக்குமே தெரியும். இன்றைக்கு ஒரு புறம் மக்கள் தொகை குறைந்து கொண்டு வருகின்றது, வறுமை கூடிய மாகாணம் என்று பார்க்கின்ற பொழுது வடக்கு மாகாணம், அடுத்து கிழக்கு மாகாணம். இன்றைக்கு இன்றைக்கு இந்த அது மாத்திரமல்ல, இன்றைக்கு தேசிய உற்பத்திக்கு கூடுதலான பங்களிப்பு செய்கின்ற மாகாணங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறைந்த பங்களிப்பு செய்கின்ற மாகாணம் வடக்கு மாகாணம், அடுத்ததாக கிழக்கு, அடுத்ததாக ஊவா மாகாணம். அப்ப அந்த வகையிலிருந்து பார்க்கின்ற போது எங்களுக்கு தெரிகின்றது, எங்களுடைய மாகாணங்களுக்கு கடந்த காலங்களில் இந்த நாட்டில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்களால் இந்த பிரச்சனைகளை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை, இந்த பிரச்சனைகளுக்கான உரிய தீர்வினை வழங்கவில்லை. அவர்கள் அவர்களுடைய மடியை மாத்திரம் நிறைத்துக் கொள்ளுகின்ற அரசியலை முன்னெடுத்தார்களே தவிர தமிழ் மக்களுடைய அல்லது முஸ்லிம் மக்களுடைய அல்லது மலையக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. அப்ப அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் என்றாக தெரிகின்றது இன்றைக்கு வடக்கில் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை. விசேடமாக ஆயிரத்தி கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு விசேடமாக யாழ் மாவட்டத்தில் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் மக்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஆறு லட்சத்தி பத்தாயிரம் மக்கள் தான் வாழுகின்றார்கள். அன்றைக்கு பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், இன்றைக்கு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள். அடுத்த வருடம் இது ஐந்தா நான்கா என்பது கூட சொல்ல தெரியாத ஒரு நிலைமை. அப்படியானால் எங்களுடைய அரசியல் அரசியல் இருப்பு இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றதா இல்லையா? இன்னைக்கு எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய பயணம் என்பது வேறு எதுவுமில்லை, தாங்களுடைய இருப்பு, தாங்களுடைய எம்பி பதவிகளை மாத்திரம் தக்க வைத்துக் கொள்கின்ற போது அந்நாளைக்கு அந்த எம்பிமார்களை கூட தெரிவு செய்வதற்கு கூட மக்கள் இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நிலைமைக்கான காரணத்தை நாங்கள் நல்ல முறையில் கண்டு கொண்டு அந்த நிலைமைகளில் இருந்து அந்த மக்களை மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வேறு எதுவுமல்ல, விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. மறுபுறத்தில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், வேகமாக இன்றைக்கு தமிழ் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வெளியேற்றின் காரணமாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய குடிப்பரம்பல் மேலும் குறைந்து வருகின்றது.